ஆள் பார்க்க தான் வந்துட்டு குள்ளமா இருப்பாரு. ஆனா விஷயம் விஷயவாதி பயங்கரமா. கார்பரேட் பிஜேபி காங்கிரஸ்க்கும் தாய்மார்களுக்கும் நடக்கின்ற ஒரு போர்.
அம்மா வரமா எல்லாருக்கும்? ஓகேம்மா, ஓகே. எல்லா ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. இந்த ஒரு தடவை இந்த பூத்தில் அதிகமான ஓட்டு வாங்கணும்.
படிச்சாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அரசியல் என்றது வருஷத்துக்கு இந்த அஞ்சு வருஷத்துக்காக கடைசி வரைக்கும் போராடக்கூடிய இயக்கம் எதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஒரே வருஷத்துல இருபத்தி மூணு ஆர்ப்பாட்டங்களை அறிவித்த ஒரே தலைவர் அண்ணன் அன்பழகன் மட்டும்தான். அவரு முப்பது தொகுதிக்கு எம்எல்ஏ இருந்தாரு. ஆனா கழகத்தோட எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அவரு இந்த தொகுதிக்கு அண்ணன் கோபால் அவர்கள், இவர் கோபால் அண்ணன் இந்த தொகுதியோட செயலாளர். இவர் வந்து ஒரு ஒரு தடவையும் சொல்லுவாரு, அண்ணா என் தொகுதியில வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாரு. ஆள் பார்க்க தான் வந்துட்டு குள்ளமா இருப்பாரு. ஆனா விஷயம் விஷயவாதி பயங்கரமா. பணக்கார கட்சிலாம் கிடையாது. இந்த தேர்தல் என்றதை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்பரேட் பிஜேபி காங்கிரஸ்க்கும் தாய்மார்களுக்கும் நடக்கின்ற ஒரு போர். இதுல நீங்க தான் ஜெயிக்கணும், நீங்க தான் வேட்பாளர். ரெட்டலை சின்னத்துல நீங்களா தான் நிக்கிறீங்க. பேரு மட்டும்தான் தமிழ்வேந்தனை ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழு உரிமை பெற்றவர்கள் நீங்கள் மட்டும்தான். தயவு செய்து ஆதரவு கொடுத்து வின் பண்ண வைங்கம்மா. நன்றி, வணக்கம்.
அம்மா வரமா எல்லாருக்கும்? ஓகேம்மா, ஓகே. எல்லா ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. இந்த ஒரு தடவை இந்த பூத்தில் அதிகமான ஓட்டு வாங்கணும். வரமா.
கண்ணான வாக்கனை, முத்தான வாக்கனை இரட்டை இலைக்கு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு உங்கள் இல்லம் தேடி இதோ உங்கள் வீட்டு பிள்ளை, மாநில கழக செயலாளர், அன்பு சகோதரர், அன்பு சகோதரர் அன்பழகன் அவர்கள்.